நான் தீவிரமாக தேடி பார்த்ததில் இந்த சின்னம் பண்டைய காலத்தில் சூரியனை கடவுளாக வணங்க பயன்படுத்தப்பட்ட ஒரு சின்னம். பண்டைய காலத்தில் சூரியனை குறிப்பதற்காக ஒரு பிளஸ் சிம்பிள் அல்லது ஒரு வட்டத்திற்குள் பிளஸ் சிம்பிள் போட்டு பயன்படுத்தி வந்திருக்கின்றார்கள். இதில் வட்டத்திற்குள் உள்ள நான்கு பகுதிகளும் சூரியனால் உருவாகும் நான்கு பருவகாலங்களை குறிக்கும் என்று சொல்கின்றார்கள். இந்த கல்வெட்டுகள் மற்றும் படங்களை பாருங்கள் Father. இவைகள் எல்லாம் பண்டைய சூரிய சந்திர நட்சத்திர வழிபாட்டை குறிப்பவைகள். இப்பொழுது நீங்கள் பார்ப்பது பல்வேறு நாடுகளில் கலாச்சாரங்களில் சூரிய வணக்கத்திற்கு பயன்பாட்டில் இருந்த சின்னங்கள். நாம் இப்பொழுது பார்த்தபடி நான்கு பக்கமும் ஒரே அளவு உள்ள பிளஸ் சிம்பிள் ஒரு கிறிஸ்துவ சிலுவை சின்னமே அல்ல, அது ஒரு சூரிய வணக்க சின்னமே. இதை பற்றி மேலும் விளக்கமாக பார்க்க இது கிறிஸ்துவ சிலுவையா என்ற தலைப்பில் விரைவில் ஒரு தனி காணொளியை வெளியிடுவோம்.